Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கேண்டி ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஆம்லா வச்சு. இன்றைக்கி கொஞ்சம் டல்னஸாக இருக்கும் ஃபேஸ் கட், ஏன்னா நிறைய விஷயங்கள் பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ வந்து நீங்களும் இப்படி தான் தனியாக இருக்கும் போது கண்டதை பற்றி யோசிச்சிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த ஆம்லா வச்சு சூப்பராக கேண்டி வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேண்டியாக இது இருக்கும். நான் ஸ்மால் சைஸ் பிக் சைஸ்னு எல்லாமே கலந்து ஒரு 7 ஆம்லா எடுத்திருக்கேன். இதோ இது மாதிரி வந்து நல்லா வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதா பார்த்து துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து நமக்கு கேண்டி செய்யும் போது ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்தும் வந்து வரும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆம்லா இது. என்னோடய பேபிக்கு வந்து இது மாதிரி எதாவது கேண்டிலாம் கேட்டால் இப்படி தான் நான் செஞ்சு தருவேன். ஸோ வந்து இது வந்து தேர்ட் டைம் இப்போ வந்து நான் செய்கிறது. ஸோ உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு வாணலில் இதை அப்படியே வந்து போட்டுட்டு நம்ம லைட்டாக வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். வெறும் வாணலில் வந்து போட்டு வறுத்தாலே போதும். கீலாம் வந்து எதுவும் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்த ஆம்லா வந்து கொஞ்சம் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரியே கொஞ்சமாக வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய வாட்டர் வந்து சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து குழஞ்சிரும், கேண்டி வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ பார்த்து வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ இது கூட வந்து ப்ரௌன் சுகர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ப்ரௌன் சுகர் நிறையாவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து நிறையா வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துப்பேன். ஸோ இதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பிஞ்ச் ஆஃப் சால்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. இங்கே பாருங்கள், இப்போ கொதிச்சு வருதுல்ல, அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து ஒரு ஸ்பூனில் வந்து பிழிஞ்சு விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இருந்தாலே போதும் இந்த ஜூஸு. ஸோ இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஸோ இது வந்து ஒரு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கணும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கதையும் சேர்த்துக்கலாம். இது மேலே இருக்க அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க, அது நமக்கு வேண்டாம். ஸோ உள்ளே இருக்க அந்த சீடை மட்டும் நல்லா நுணுக்கிட்டு நல்லா வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் வந்து இருக்கும் சாப்பிடும்போது. ஸோ அவ்வளோதான். இன்னொரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே வந்து விட்டுடுங்க. இப்போ இறக்க போகிற ஸ்டேஜில் ஹனி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து இதுதான். நியர்பையில் உங்களுக்கு இந்த பிராண்டு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஹனி தான். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும் போது இது மாதிரி வந்து நம்ம குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்ட் பாலாக வந்து நம்ம உருட்டி அதை வந்து இந்த கோகோனட்டில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ட்ரை கோகோனட்லாம் வந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி வந்து கோகோனட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க.
ஸோ அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் வந்து இது மாதிரி உருட்டி அழகாக வச்சுக்கலாம். சூப்பரான கேண்டி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம குழந்தைங்க வந்து கேட்கும்பொழுது இதுலேருந்து ஒவ்வொன்றும் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னாலே அவங்க வந்து பெரிய நெல்லிக்காயை வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் வந்து ஜூஸெல்லாம் புழிஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க, குடிக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி தனியாக வந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதுவே இப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. பெரியவங்களுக்கும் வந்து இதை வந்து சாப்பிட கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிடலாம். ஏன்னா நம்ம வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கனால. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பை.